இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவை நீங்கள் பார்க்கலனா மறக்காமல் செக் அவுட் பண்ணிட்டு வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லியோ அவனுக்கு தேவைப்பட்ட வெப்பன்ஸ் எல்லாத்தையும் வாங்குறதுக்காக போயிட்டு எனக்கு ட்ராகர், அதுக்கப்புறம் ஸ்வாட், இது மட்டும் இல்லாமல் நிறைய நைஃப் வேணும், புரியுதா? அதே மாதிரி அவங்க எடுத்துகிட்டு வர்றாங்க. அதை பார்த்துட்டே அவன் மனசுக்குள்ளேயே நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த வெப்பன்ஸ் இருக்குது, என்ன இதே உணிச்சு பார்த்துட்டு இருக்க? எனக்கு தெரியும் இந்த வெப்பன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும்னு, ஏன்னா அது உருவாக்குனதே நாங்கள் தானே. இதோட விலை வந்து தொண்ணூறு நியான்ஸ். இந்த நியான்ஸ்னால் வேற ஒன்றும் இல்லை கைஸ், அதாவது ஏஷியன் காலத்தில் கொரியன் பீப்பிள் யூஸ் பண்ண மணி தான் இது. அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது உண்மையாகவே தொண்ணூறு நியான்ஸா? ஆமாம், ஏன்னா இந்த டவுனில் இருக்க ஒரே காரணத்துக்கு உனக்கு நிறைய டிஸ்கவுண்ட் போட்டு கொடுத்துருக்கோம். ஆனால் என்கிட்ட இப்போ ஐம்பது நியான்ஸ் தான் இருக்குது. அதை வச்சுக்கிட்டு இந்த வெப்பன்ஸ் எல்லாத்தையும் எடுத்தாங்க. நாளைக்கு அந்த ஷாப் ஃபேமிலி தோக்கடிச்சிட்டு ரிமைனிங் நாற்பது நியான்ஸையும் கொடுத்துட்றேன். அவனுக்கு செம்ம கடுப்பாயிட்டு, நானும் சத்திரத்தை வச்சு நடத்திட்டு இருக்கேனா, உங்களை மாதிரி காசு இருந்தா தா, இல்லைன்னா இங்கேருந்து போ, நானும் உங்களை ஏமாற்றிட்டு போக போகிறது இல்லையே, என்னை நம்பி கொடுக்கலாம்ல, உன்னை நம்பி கொடுக்குறதுக்கு நீ யாரா அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்க. என்ன சத்தாங்க ஒருத்தன் வரான். அவனை பார்த்தவொடனே, பாஸ் இங்கே பாருங்க பாஸ், இந்த லீ இருக்கான்ல, இந்த லீ வந்து ஷா ஃபேமிலி கூட போர் தொடங்குறதுக்காக பிளான் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கான், நிறைய வெப்பன்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு. நானும் இவன் கேட்ட மாதிரியே எல்லா வெப்பன்ஸும் கொடுத்தேன். அதுக்கான காசையும் நான் சொன்னேன் தொண்ணூறு நியான்ஸ்னு. இந்த மாதிரி அவன்கிட்ட தொண்ணூறு நியான்ஸ் இல்லாதனால ஐம்பது நியான்ஸை கொடுத்துட்டு மீதி காசை அவனை தூக்கடிச்சு தரேன்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்டோன்னே அந்த பாஸும் உணிச்சு பார்க்குறான். லீ அவனோட மனசுக்குள்ளேயே, இவர் தான் dragon eight smithy master Kam Shal Ang. ஆனால் அவரோ, ஹே நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், ஆ ஞாபகம் வந்துடுச்சு, ஜின்னினை நடத்தினவரோட பேரன் தானே நீ? ஆமாம், உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். உன்னோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து ஒரு சிக்கன் சூப் வைப்பாங்க பாரு, அது சூப்பராக இருக்கும் தெரியுமா? ஆனால் நீ வைக்கிறியே அது கேவலமாக இருக்குது, அதனால தான் இப்போ நான் அந்த கடைக்கு வரதே இல்லை. பாஸ் இதே விஷயம் தான் பாஸ் நானும் சொன்னேன். ஓ அப்படியா, என்ன இவங்க சம்மந்தமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க, என்ன லீ எங்களை வித்தியாசமாக பார்த்துட்டு இருக்க? சரி ஓகே, எனக்கு புரியுது, நீ இங்கே வந்ததுக்கான காரணம் அந்த ஷா ஃபேமிலி தோக்கடிக்கணும், அதுக்காக உனக்கு நிறைய வெப்பன்ஸ் வேணும்னு சொல்லி வந்திருக்க. அதே நேரத்தில் உன்னோட கிராண்ட் பேரண்ட்ஸ் எனக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க, அதுக்காக நான் உன்னை பாதுகாக்கிறேன். இந்த ஷா ஃபேமிலி ஏதோ வகையில் உன்னை ஹர்ட் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக? அவன்கிட்ட பேசி பார்க்குறேன், உன்னை அட்டாக் பண்ணுறதை நிப்பாட்ட சொல்லி. அப்படி மட்டும் அவங்க கேட்கல, கண்டிப்பாக நான் உன்னை பாதுகாப்பேன். இதுக்கான காரணங்கள் ஒன்றும் பெரிய காரணம்னா இல்லை, ஓகேவா? இந்த மாதிரி டிராகன் எட்டு சொல்கிறத யோசனை பண்ணுறான். அதே நேரத்தில் சில விஷயங்களும் இந்த மாதிரி என்னோட கடந்த காலத்தில் இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்கவே இல்லை. அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட எதிர்காலத்தை மாற்றிட்டு இருக்கேன். ம் நான் பண்ணுற சில நிகழ்வுனால இதுவும் நல்லது தான். ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம இவன் கூட பேசுனது இல்லையே. சரி ஓகே, இவன்கிட்ட பதில் சொல்லலாம். இந்த மாதிரி நீ உதவி பண்ணுறேன்னு சொன்னதே எனக்கு பெரிய விஷயம், ஆனால் இதை நானே பார்த்துக்கிறேன். உண்மையாவா? ஆமாம், ஆனால் எனக்கு வேறு உதவி வேணும். என்ன உதவி? இந்த மாதிரி ஷா ஃபேமிலி பிளாக்கெட்டோட ஹெல்ப் வச்சு ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைக்க போகுது. அதை மட்டும் அமைச்சிடுச்சுன்னா உங்களுக்கு நிறைய காசு வராமே போயிடும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை மாதிரி இந்த வெப்பன்ஸை கிரியேட் பண்ணுற எல்லா பிளாக் ஸ்மித்தும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பை அமைக்கணும். என்ன லீ, கூட்டமைப்பை அமைக்கிறத பற்றினா யோசனை பண்ணி வச்சிருக்கியே. உங்களை மாதிரி பிளாக் ஸ்மித் மட்டும் இல்லாமல் எல்லா ஜாப் பண்ணுறவங்களும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமைப்பை அமைச்சு ஒரு சங்கத்தை உருவாக்கணும். அதாவது இன்னும் தெளிவாக சொல்லப்போனால், இந்த கட்டண வேலை பண்ணிட்டு இருக்காங்களே அந்த ஆர்கிடெக்சர், அவங்களுக்குன்னு சொல்லிட்டு தனி கூட்டணி. அதே மாதிரி இந்த பிளம் பிளாசம் இருக்குது கொஞ்சம் அந்த மாதிரி இடம், அதுக்குன்னு சொல்லிட்டு தனியான கூட்டமைப்பை அமைச்சு இதெல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக உருவாக்கணும். இன்னும் தெளிவாக சொல்லப்போனால் அரசாங்கம் மாதிரி இருக்கணும். உனக்கு உண்மையாகவே பெரிய கனவு இருக்குது.
நான் அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் இந்த மிகப்பெரிய அரசாங்கத்தை போல இருக்க இந்த கூட்டணியோட பேர் என்ன? இதோட பேர் தான் யஹூ. ஓ, உண்மையாக நல்லா தான் இருக்குது. இதை மட்டும் நம்ம கிரியேட் பண்ணிட்டோம், நம்ம யாருக்கும் கட்டணத்தை செலுத்துன்னு சொல்லிட்டு ஒரு அவசியமே இல்லை. நீ உண்மையாக கான்ஃபிடென்ட்டாக இருக்கியா இந்த ஷா ஃபேமிலியை தோக்கடிச்சிடுவேன்னு சொல்லிட்டு? ஏன்னா அவங்களை தோக்கடிச்சா மட்டும்தான் நீ ஆசைப்பட்ட இந்த கனவை நிறைவேற்ற முடியும். கண்டிப்பாக. அப்போ ஹே, இவன் கேட்ட எல்லா பென்சியும் ஃப்ரீயாகவே கொடு சார். அட்லீஸ்ட் நம்ம இவனுக்கு கடன் காய்ச்சி கொடுக்கலாம்ல. சொன்னது செய், புரியுதா? அதே மாதிரி கொடுக்க ஆரம்பிக்கிறான். அது எல்லாத்தையும் வாங்கிட்டு லீ போகிறதுக்கு முன்னாடி உங்க கூட இன்னும் நான் நிறைய பேசணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன், அதனால் இவங்களை எல்லாத்தையும் தோக்கடிச்சிட்டு உயிரோடவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அதை கேட்டு லீயும் தலையாட்டிகிட்டே போயிட்டுருக்கான். அவன் வீட்டுக்கு போயிட்டு ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கான். அப்படி மெடிடேட் பண்ணிகிட்டே இருக்கும் போல வீட்டுக்கு வெளியோ யாரோ குழி தோன்ற சத்தம் கேட்க யார் அது அப்படின்னு சொல்லி பார்த்தா சோயிகல், அதாவது சோ ஃபேமிலியில் இருக்க மூணு பிரதர்ஸில் ரெண்டாவது பிரதர் தான் இவன். நீ ஏன்டா இங்கே வந்த? நானா நீ அந்த பிளம் பிளாசமில் என்னென்ன பிரச்சனை பண்ண, அதனால் உனக்கு தண்டனை கொடுத்து உன்னை இங்கே புதைச்சிட்டு போகலான்னு சொல்லி வந்தேன். எலி, எனக்கு மூணு காரணங்கள் சொல்லு உன்னை உயிரோட விட்டு போகிறதுக்கு. ஏய், என்ன தற்கொலை இல்லைனா அப்படின்னு சொல்லி லீ சிரிச்சுட்டே இருக்கான். ஏன்னா சிரிக்கிற? ஏன்னா உன் இடத்துக்கே வந்து உன் ஆளுங்களை செஞ்சு விட்டு போனேன், இப்போ நீ என் இடத்துக்கு வந்திருக்க, உன்னை சும்மா விடுவானா? இதில் தெனாட்ட வேற பேசுகிற. கேட்டவனே சோய்களோ கடுப்பாயிட்டு அட்டாக் பண்ண போக இதுக்கு முன்னாடி சொறி வச்ச கட்டி எடுத்து அவனோட ரைட் ஹேண்டில் குத்துறான். அவனும் இன்னும் கடுப்பாயிட்டு அவனை அட்டாக் பண்ண போக லெஃப்ட் ஹேண்டில் குத்துறான். அதை குத்துறவனே அவன் கத்திட்டு இருக்கான் வலி தாங்க முடியாமல். அதை பார்த்துக்கிட்டே லியோ, பாத்தியா இதை ஓவராக பேசக்கூடாதுன்னு சொன்னது, இப்போ பாரு, இப்போ இந்த கேம் என் கையில் வந்துருச்சு. எனக்கு வாய்ப்பு கொடுக்குற, இப்போ நான் உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன். நீ எனக்கு ஒரு உருப்படியான காரணத்தை சொல்லு உன்னை உயிரோட விடுறதுக்கு. அவனு யோசனை பண்ணிட்டு, ஏன்னா என்னை மட்டும் கொண்டுட்டேனா என்னோட மற்ற பிரதர்ஸ் உன்னை கொண்டுருவாங்க, இது காரணம் இல்லை, என்னை பயமுறுத்த பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கத்தியத்தை ஃபோர்ஸாக வீச கரெக்டாக அவனை நெஞ்சிலே பார்த்து அவன் இறந்துடுறான். ஏய், குழி தோன்ற நிப்பாட்டுங்கடா, உன்னோட பாஸ் இறந்துட்டான், அவனை அந்த குழியில் போட்டு புதைச்சிருங்க. உங்கள் மாஸ்க் எல்லாத்தையும் கழட்டுங்க, எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. அவங்களும் மாஸ்க் எல்லாத்தையும் கழட்ட, உங்களை இந்த ஊர்லேயே பார்த்தது இல்லையே, எனக்கு ஏதோ நீங்கள் பிளாக் ஹெட் யூனியனை சேர்ந்தவங்க மாதிரி இருக்குது. இல்லை சார், நாங்களே வயிற்று பழப்புக்காக இங்கே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கோம். லியோட காலில் விழுந்து கெஞ்சிட்டு இருக்காங்க, எங்களை எப்படியாச்சும் உயிரோட விட்டுருங்கன்னு சொல்லிட்டு. லியோ சரி ஓகே, நான் சொன்ன மாதிரி உன்னோட பாஸை அந்த குழியில் போட்டு புதைச்சிருங்க. ஓகே, ஆனால் இனிமேல் நாங்கள் பிளம்பாசம் கூட போக முடியாதுன்னு சொல்லிட்டு ஒருத்த மட்டும் அவங்க கிட்ட வந்து சொல்ல, அது ஏன்டா ஏன்ட்ட சொல்லிட்டு இருக்க? ஏன்னா நீங்கள் ஜாயின் தானே நடத்திட்டு இருக்கீங்க, நானும் வந்து வேலை செய்யட்டா? ஓகே, ஆனால் நல்லா குக் பண்ணுவியா? ஆ, நான் சூப்பராக குக் பண்ணுவேன். சரி ஓகே, நான் சேர்த்துக்கிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி நான் சொன்ன வேலையை போய் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்குள்ளே போக, ஹே சங்தே, நீ ஒளிஞ்சிருந்து பார்த்ததெல்லாம் போதும், வா, எதுக்காக இப்படி ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருந்த? ஏன்னா நீ எப்படி இந்த சோயிகளை எப்படி தோக்கடிப்பேன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லி வந்தேன், சூப்பராகவே தோக்கடிச்சிட்ட. ஆனால் இது மட்டும் போதாது, ஏன்னா இந்த ஃபேமிலியில் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் இதே மாதிரி நான் முடிச்சு விட்டுருவேன். சரி ஓகே, அதை மட்டும் நீ கண்டிப்பாக வந்திருக்க மாட்டியே. ஆமாம், நீ கேட்ட கேள்விக்கான பதில் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணலான்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கேன். உன் கண்ணு சரியாக போயிடுச்சுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க, அது உண்மையா? அப்போனா இல்லைப்பா, சும்மா ரூமரு. ஓ அப்படியா, சரி ஓகே, நம்ம சாப்பிட்டே பேசலாம். நம்ம சாப்பிட்டே பேசலாம்னு சொல்லி நானாக சொன்னேன், ஆனால் நீ போய் தண்ணியும் அப்புறம் சில ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வா. என்னது? சரி ஓகே, நான் வாங்கிட்டு வரேன். காசு வச்சுத்தா. காசும் இங்கே இல்லையா? ஏண்டா அப்போ எதுக்குடா இந்த இன்னும் நடத்துகிற?
ஹேய் என்ன ஓவராக பேசுகிற, போய் வாங்கிட்டு வா. அவனும் முறைச்சிக்கிட்டே போய் வாங்கிட்டு போகிற போயிட்டு இருக்கான். ஆனால் அவன் பொறுமையாக நடந்து போயிட்டு இருக்க லியோவுக்கு செம்ம கடுப்பாயிட்டு, இப்படியே போனால் எப்படா வாங்கிட்டு வருவ, சரி நான் போகிறேன்டா அப்படின்னு சொல்லி முறைச்சிக்கிட்டே போகிறான். இதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். இனிமேல் வர வர எபிசோட்ஸ் எல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. And bye from Novel Tamilan.